அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம்ம எல்லாருக்குமே, குறிப்பா பெண்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவு ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பாதி பிரச்சனைகள் நம்மளுடைய விதியால, கிரகத்தால வருது அப்படின்னா, மீதி பாதி பிரச்சனைகள் நம்மால தான் நமக்கு வருது. அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாகவே நமக்கு நாமே பிரச்சனைகளை இழுத்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் என்ன, அதை வந்து நம்ம எதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவசரத்தில் பார்க்குறவங்களாம் இப்போ பார்க்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பதிவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப முக்கியமானவை, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் அந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அதாவது இந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க முன்னேறாங்க அப்படின்னாலே அது வந்து நிறைய பேருக்கு அவங்க நேர் வழியில உழைச்சி முன்னேர்ந்தா முன்னேறினா கூட சுற்றி இருக்கிறவங்களுக்கு அது பொறுக்கவே மாட்டேங்குது. ஏகப்பட்ட பொறாமை, ஏகப்பட்ட வைத்தெரிச்சல், ஏகப்பட்ட கண்திருஷ்டி, இவையெல்லாம் வந்து இப்போ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிய பல பதிவுகள் நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம காமிக்கவே கூடாத சில பொருள்கள்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இதே போலவே ஒரு பதிவு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். பட் ஆனால் நிறைய பேர் இப்போ நம்மளுடைய சேனல்ல சேர்ந்துருக்கிறதால அவங்களுக்கு அந்த பதிவெல்லாம் போய் தேடி பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஸோ முக்கியமாக நீங்கள் இந்த விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி நீங்க ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பாதிப்புகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம், ஈஸியா தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல கூட பிறந்தவங்களே ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க பொறாமப்படுறாங்க, அவன் மட்டும் நல்லா இருக்கிறான் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. இன்னும் நம்ம ஓப்பனா சொல்லணும்னா சில அம்மாக்களே பெண்கள் பெண்களோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படுறாங்க. இவ இவ்வளோ வசதியா இருக்கிறா, எனக்கான ஒண்ணுமே தரமாட்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க. தன் தன்னுடைய இரண்டு பெண்கள், ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணுன்னா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெயும் வைக்கிறாங்க. ஒரு பொண்ணு மேல அவ்வளோ பொறாமப்படுறாங்க, இன்னொரு பொண்ணை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்ப வாங்க, என்னென்ன பொருட்களெல்லாம் அவசியம் நீங்க காமிக்கவே காமிக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட திருமாங்கல்யம். இந்த திருமாங்கல்யத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் எடுத்து காமிக்கக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் அதை வந்து ஒரு காட்சி பொருளாக வெளியிலேயே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. எவ்வளோ நகைகள் இருக்குது தங்கத்தில், இமிட்டேஷனில் எவ்வளோ இருக்குது, நீங்கள் அதெல்லாம் வெளியில் போட்டலாமே தவிர இந்த மாங்கல்யத்தை ஒரு காட்சி பொருளாக நீங்கள் வெளியில போடக்கூடாது. அப்படி போடும் பட்சத்தில் எல்லாரோட கண்ணும் ஒரே மாதிரியாக இருக்காது. அதில் நீங்கள் கோர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் மற்றவர்களுடைய கண்களை உறுத்தும். உங்களுடைய கணவன் மனைவி உறவு உறவுக்குள் அது பல விரிசலை ஏற்படுத்தும். நீங்கள் கோவிலில் பார்த்த பார்த்தீங்கன்னா நிறைய மூத்த சுமங்கலிகள் வந்து ஐயர் வந் குங்குமம் தரும்போது கொஞ்சம் மறைவான இடத்துக்கு போயிட்டு அந்த மாங்கல்யத்தை எடுத்து அதில் குங்குமம் வச்சுட்டு திரும்ப உள்ளார போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுதான் சரியான முறையும் கூட. இப்போ புதுசாக திருமணம் ஆயிருக்குது, நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் அதெல்லாம் வராங்க அப்படின்னா நம்ம மாமியார் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த தாலி டிசைனை காமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெருமைக்காக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியாது. அதை வந்து மற்றவங்க பார்த்து என்ன செய்ய போகிறாங்க? தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத மனிதர்கள்கிட்ட இந்த மாங்கல்யத்தை எடுத்து நீங்கள் காமிக்கவே காமிக்காதீங்க. இப்போ உங்கள் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, அவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாங்கல்யத்தில் குங்குமம் வச்சு விடுறதுக்காக கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் காமிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து வாழ்ந்தவங்க, நல்லா வாழ்ந்த சுமங்கலிகள், அவங்க கிட்ட நீங்கள் காமிக்கலாம், உங்கள் கணவர்கிட்ட காமிக்கலாமே தவிர தேவையில்லாமல் மற்றவர்களிடம் இதை வந்து ஒரு காட்சி பொருளாக எடுத்து எடுத்து காமிக்கிறத நீங்கள் தவிர்த்துடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சின்ன விஷயம், ஆனால் இந்த விஷயத்துல கண்ணு படுறதுனால நிறைய பாதிப்புகள் நமக்கு உண்டாகுங்க. இரண்டாவது நீங்க காமிக்க கூடாத இடம் அல்லது பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறை. அதை வந்து நீங்க யாருக்கிட்டையுமே காமிக்காதீங்க. இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், நிறைய பேர் வந்து பூஜை பண்றது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் வந்து மற்றவங்க கிட்ட காமிக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கலாம். அது வந்து நம்ம எந்த முறையில் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறத மற்றவங்க கிட் மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் நிறைய பேர் பூஜை ரூம் டூர்லாம் போடுறாங்க. பட் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சில பேர், எல்லாரையும் நான் மீன் பண்ணல, சில பேரோட வந்து கொஞ்சம் மனசில் கொஞ்சம் வஞ்சம் வச்சிட்ருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்ம பூஜை அறைக்கு போய் நம்ம எந்த பொருளை எப்படி வச்சுருக்கிறோம், என்ன பொருள் புதுசாக வாங்கியிருக்கிறோம், அதை வந்து கைகளில் எடுத்து பார்க்கறது, தொட்டு பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் யாரை எந்த தூரத்தில் வைக்கணும், எந்த லிமிட் வரைக்கும் அவங்க வரலாம் வரக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் எந்த நேரத்துலையும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்றவங்க தப்பாக நினச்சிப்பா நினச்சிப்பாங்க அப்படிங்கிறதால நீங்கள் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக விட்டீங்கன்னா சஃபர் பண்ண போகிறது நம்ம மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. பட் அதனால் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருள்களுக்குரிய புனிதத்தன்மை சில நேரம் போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் வீடுகளில் பரம்பரை பரம்பரையாக அவங்களுக்குன்னு ஒரு புனிதமான பொருள் பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு சங்காக இருக்கலாம், சாலிகிராமமாக இருக்கலாம், அல்லது பிள்ளையார் சிலைலாம் காலம் காலமாக அவங்க பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வாங்க. அல்லது ஒரு அம்மன் சிலையாக இருக்கலாம். அதெல்லாம் அந்த சிலையை பார்த்தாலே ஒரு நல்ல வைப் ஏற்படும். அதை வந்து மற்றவங்க பார்த்து கைகளில் எடுத்து திருப்பி பார்த்து வைக்கும் பொழுது அதனுடைய புனிதத்தன்மை கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. சில விஷயங்களில் நம்ம கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்தால் மட்டுமே நம்ம குடும்பத்தில் எந்தவித பாதிப்புகளும் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப கொடுமையானதாக இருக்கும். மூன்றாவது முக்கியமான விஷயம், நாம் வாங்கின நகைகள், அதுக்கப்புறம் புது புடவைகள், இதையெல்லாம் மற்றவங்க கிட்ட காமிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் யார்கிட்ட காமிக்கணும் யார்கிட்ட காமிக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் நம்மளுடைய விருப்பத்தை மீறி சில பேர்கிட்ட காமிக்க வேண்டியதாக போயிடும். இன்னும் சில பேர் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தால் எந்த இடத்துக்கு போகணும் எந்த இடத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு தெரியாமலே நம்ம பெட்ரூம் வரைக்கும் கூட நிறைய பேர் போவாங்க. அந்த பெட்ரூமுக்கெலாம் போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து நம்ம பீரோவை திறந்து எல்லாத்தையும் அவங்க கிட்ட காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி காமிச்ச பல பேர் அந்த நகையை ஒரு தடவை கூட போட முடியாதபடி மாறிடுச்சு. அது வந்து அடகு கடைக்கு போயிடும், இல்லைன்னா அதை வந்து விற்கிற மாதிரியான சூழல் கூட ஏற்படும். அதே மாதிரி தான் விலையுயர்ந்த புடவைகளும். அந்த புடவைகளை காமிச்சிருப்பாங்க, அடுத்த நாளே அதை கட்டும்போது அது ஏதாவது ஒரு டோரில் மாட்டி கிழிஞ்சிருக்கும், அல்லது விளக்கேற்றும் போதோ அல்லது அகர்பத்தி ஏற்றும் போதோ ஒரு துளி அதில் விட் பட்டு ஓட்டை அல்லது கிழிசல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இப்படிப்பட்ட மனிதர்களிடம் அவங்கள நம்ம ஹாலோட பேசி அனுப்பணும்னா ஹாலோட பேசி அனுப்புவது அப்படிங்கிறது தான் நல்லது. நான்காவது மிக முக்கியமான விஷயம், இந்த விஷயத்துல நான் ரொம்பவே அடிபட்டிருக்கிறேங்க. உண்மையிலே இது எனக்கு வந்து என்னோட ரெண்டு பசங்களுக்குமே இது நடந்திருக்குது. அதாவது இப்போ ஒரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஜாப் அப்படின்னு சொல்லணும்னா அதுதாங்க. ஒரு இட்லி சாப்பிட்றதுக்கு இங்கே கூட்டிகிட்டு போய் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம், ஒரு ரெண்டு இட்லியை ரெண்டு மணி நேரம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அந்த அம்மாக்களுக்கு தான் தெரியும். சில குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, சில குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வரும்போது ஒரு குழந்தைக்கு நம்ம பால் கொடுத்துட்ருக்குறோம், அந்த குழந்தை ரொம்ப பசியாக இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அந்த பால் பாட்டிலை காலி பண்ணிடுச்சு, அந்த பால் பாட்டிலை நம்ம வைக்கிறோம், கீழே வைக்கிறோன்னா பரவாயில்ல உன் குழந்தைலாம் சீக்கிரமாக பால் குடிச்சிடுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க மட்டும் போகிற போக்கில் இதை சொல்லிட்டு போயிடுவாங்க. மறுநாள்ல இருந்து அந்த குழந்தை நார்மலாக தான் இருக்கும், பாலை வாயில் வைக்கவே வைக்காது, சாப்பாடை துப்பும், ஒழுங்காக சாப்பிடவே சாப்பாடாது, நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கண் திருஷ்டி, அந்த ஒரு என்ன சொல்றது பரவாயில்ல நல்லா சாப்பிடுது இந்த குழந்தை அப்படின்ட்டு அவங்க நினைக்கிற அந்த நினைப்பு தான் வந்து காரணமாக இருக்கும். அதே போல் ஒரு பொது இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய பால் பாட்டிலுக்கு மேலே இன்கேஸ் நீங்கள் பாட்டில் ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கு மேலே ஒரு துணி சுற்றிட்டு, இல்லை வாங்கும்போதே ஒரு கவர் மாதிரி தருவாங்க, அதில் நீங்கள் ஃபீட் பண்ணுங்கள். அதை மாதிரி ஒரு அஞ்சாறு பேருக்கு முன்னாடிலாம் உட்காந்து குழந்தைகளுக்கு இட்லி ஊட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது இதெல்லாம் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து நல்ல விதமாக யோசிப்பாங்க, ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே ஊட்டுறதுக்குன்னு. இன்னும் சில பேர் அப்பா இது என்ன கொஞ்ச நேரத்தில் குழந்தை எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இவை எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் யோசிக்கலாம், என்னங்க இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இதில் நான் ரொம்ப அடிபட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை ரெக்கவர் ஆகிறதுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும். ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் இப்போ மளிகை சாமான்லாம் வாங்குவோம், அதெல்லாம் வந்து இறக்கியிருப்பாங்க, ஆர்டர் கொடுத்துட்டு வருவோம், அதெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கும், அல்லது நம்மளே வாங்கிட்டு வந்திருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம ஹாலில் பரப்பி வச்சுட்டு கணக்கெல்லாம் சரியாக இருக்கா, எல்லா மளிகை சாமானும் சரியாக வந்திருக்கான்னு பார்ப்போம். அல்லது வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு நம்ம டைனிங் டேபிளில் வச்சுருப்போம். யாராவது ஒருத்தவங்க அந்த நேரத்தில் பார்த்து பெல் அடிப்பாங்க, வீட்டுக்குள்ளார வருவாங்க, அவ்வளோ மளிகை சாமானுக்கு நடுவில் நம்ம உட்காந்துருக்கிறத பார்த்து அப்படியே பேசிட்டு போவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த மளிகை சாமான்லாம் அந்த அதில் செஞ்ச சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு நம்மளுடைய உடல்நிலை வந்து கெட்டு போயிடும். ஏன்னா சில பேர் யோசிப்பாங்க, எவ்வளோ வகை வகையாக வாங்கி வச்சுருக்காங்க, எவ்வளோ பிஸ்கட்டு, எவ்வளோ ஸ்வீட்டு எல்லாத்தையும் வாங்கி, எவ்வளோ பழம் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே போவாங்க. ஜஸ்ட் ஒரு ஏக்கம், ஒரு பெருமூச்சு, அதை மாதிரிலாம் அவங்க யோசிக்கிறதே நமக்கு வந்து அது வந்து ஒரு கண் திருஷ்டியாக அமையும். ஸோ இந்த விஷயத்துல கூட நீங்கள் இனி வந்து ஜாக்கிரதையாகவே இருங்க.
என்னங்க இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் உண்மைதானே? இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. ஏன்னா இதை வந்து நம்ம சாதாரணமாக யதார்த்தமாக ஒருத்தவங்க கிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துப்போம். ஆனால் அவங்க அதுக்கிட்ட அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பின்னாடியே ஒரு அடி இருக்கும், ஒரு ஆப்பு இருக்கும். அதனால நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கே அவ்வளோ நாள் ஆகிடும். அவ்வளோ சஃபர் பண்ணியிருப்போம், நம்ம உடம்பு கெட்டு போயிருக்கோம், இல்லைன்னா பொருளாதாரத்தில் வந்து பயங்கரமான அடியாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பதிவுகள்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்தோட பாருங்கள். ஏன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம சேனலில் கிவ் அவே இருக்குது. ஸோ பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு கிவ் அவே நான் இப்போவே சொல்லிடுறேன். நாலு நாளுக்கு முன்னாடியே நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நிறைய பேர் நீங்கள் எப்போ கிவ் அவே வைக்கிறீங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ நான் இதை இன்றைக்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.